சாப்பிடுதீங்களா?
சாப்பாடு காலையில் சாப்பிட்டேன் அம்மா உணவகத்தில்.
சரி,
மதியம் தான் இங்கே வாங்கி ஏதாவது சாப்பிட்டு.
சாப்பிடுதீங்களா? வாங்கி தரட்டுமா?
ஆ சரி கொடுங்க.
என்ன சாப்பாடு வேணும்?
மூணு பரோட்டா வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும்.
சாப்பாடு வேண்டாமா?
சாப்பாடு இங்கே அதிகமாக இருக்கும், பாதி தான் என்னால் சாப்பிட முடியும்.
புரியலை. சாப்பாடு அதிகமாக இருக்குமோ?
ம் மூணு பரோட்டான்னா எனக்கு அதே போதும்.
மதியம் புரோட்டா சாப்பிட்டீங்கன்னா எப்படி? தயிர் சாதம் ஏதாவது சாப்பிடுதீங்களா?
ஆ
இன்னைக்கெல்லாம் வேண்டாம் வரேன். வேறு எதுவும் வேணுமா சாப்பிட?
வேறு ஒன்றும் வேண்டாம்.
எந்த ஊர்?
எனக்கு சொந்த ஊர் விருதுநகர். குற்றாலத்தில் விருதுநகர் கணதி இந்த கடையில் முப்பது வருஷமாக மாஸ்டராக இருந்தவன்.
முப்பது வருஷமா?
பரோட்டா மாஸ்டர். இந்த பழைய பஸ் ஸ்டாண்டை திரும்பினோடனே அபு ஹோட்டல்னு இருக்கும், அதில் மூணு வருஷம் பரோட்டா போட்டேன்.
ஆமாம் ஆமாம் இருக்கு.
பறக்கத்து ஹோட்டல் இருக்குது, இப்போ வேறு ஒருத்தர் நடத்துகிறாரு.
ஆ
கடையில் ரெண்டு வருஷம் மாஸ்டராக இருந்தேன். கால் நடக்க முடியாது.
சரி. ஆ ஆ
ஆமாம், அதனால் கேரளா பஸ் ஸ்டாண்டில் தங்கியிருக்கேன்.
வேலை இப்போ பார்க்க முடியலை.
ம்
ஊருக்கு பார்க்க ஆள் இருக்கா ஊரில்?
ஊரில் பார்க்க ஆள் இல்லை. ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, ஒன்று சென்னையில் இருக்குது, ஒன்று சேலத்தில் இருக்குது. பொட்டை பிள்ளைகிட்ட போனால் ஒரு ஒரு வாரம் தங்கலாம்,
ஒரு வாரம் பார்ப்பாங்களோ?
ஒரு வாரம் தங்கலாம் அவங்க வீட்டில்.
ஆ
ஆம்பளை பையன் வீடுன்னா அதிகாரமாக இருக்கலாம்.
ஆ
பொட்டை பிள்ளை வீட்டில் போய் தங்க முடியாது.
ஆ பாட்டியம்மா கிடையாதோ?
இல்லை,
இறந்துட்டாங்கண்ணே. இப்போ ட்ரெஸ்ஸில் ஏதாவது நான் சேர்த்து விடட்டா உங்களை?
என்ன இந்த வண்டிக்காரங்க பார்த்துக்கிடுவாங்க. இந்த கார் கார் நிற்குதுல்ல இங்கே, அந்த பக்கம் உள்ள நுழையிற காராக நிற்கிதுல்ல, அவங்க என்னைய கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க.
ஆமாம், பழைய பஸ் ஸ்டாண்டில். ஆமாம், கார். ஆமாம், நிக்கி நிக்கி. சரி.
அவங்கள்ட்ட தான் சொன்னேன், ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்கன்னு.
ஆ சரி.
அது வாரிசு இருக்கிறதுனால மாதம் ஆயிரம் ரூபா கட்டணுமா.
ஆ
இது வாரிசு இல்லைன்னா ஒன்றும் கட்ட வேண்டியதில்லை, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் இருந்தால் போதுமா.
ஆ
வாரிசு இருக்கிறதுனால மாதம் ஆயிரம் ரூபா கட்டணுமா.
மாதம் ஆயிரரூவா கட்டணுமாம்ண்ணே? நான் சேர்த்து விடட்டா உங்களை?
ம் சரி.
ஆ நீங்கள் எங்கே இருப்பீங்க?
இந்த கேரளா பஸ் ஸ்டாண்டில் தான் இருப்பேன்.
அது உள்ளே நான் வந்திருக்கேன், நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
இல்லையே, நான் அந்த கடைக்கு இங்கே தான் இருப்பேன்.
இங்கே தான் இருப்பீங்களோ?
இங்கே இருப்பேன். காலையில் ஒம்பது மணி ஒம்பதரை வரைக்கும் அங்கே இருப்பேன்.
சரி.
ஒரு பையன் கூப்பிட்டு கொண்டாந்து கொண்டாந்து விட்டுட்டு போவான்.
கண்ணு பத்துமா?
எல்லாம் நல்லா பார்த்தேன். இந்த கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, மூணு வருஷம் ஆச்சு.
ஆ சரி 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 சரி.
என் பிள்ளைய தான் அரவிந்த் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துருக்கேன்.
ஆ
காலில் நடுக்கம் கொடுத்துக்கிட்டு.
கை கால் கொஞ்சம் நடுக்கம் இருக்குது. சரி, நான் வேணா உங்களை ஆசிரமத்தில் சேர்த்து விடுதேன்.
சரி.
என்ன சரிலாம், நான் பார்த்துட்டு உங்களை சேர்த்து விடுதேன்.
ம் சரி.
நீங்கள் எங்கே தானே இருப்பீங்க?
நம்ம இங்கே தான் இருப்பேன்.
நான் ஆசிரமத்தில் விசாரிச்சுட்டு.
ஒரு ஏழு, அதாவது காலையில் ஒம்பதரை பத்து மணி ஒம்பதரை வரைக்கும் அங்கே இருப்பேன்.
சரி
அதுக்கு பிறகு அந்த பையன் வந்து என்னை கூப்பிட்டு கொண்டாந்து விட்டுருவான்.
சரி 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 சரி. ஆ கவலைப்படாதீங்க, நான் சேர்த்து விடுதேன் சரிங்களா?
ம் சரி.
கவலைப்பட வேண்டாம். நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு கேட்டுட்டு என்ன ஏதுன்னு நான் உங்களை பார்த்து சேர்த்து விடுவேன்.
ம் சரி சரி.
இப்போ நான் சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வரேன். நான் இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு எப்போ டைம் கிடைக்கும் நான் இப்போ முதல்ல விசாரிச்சிருந்தேன் உங்களை.
ம் சரி.
அதுக்கப்புறம் நான் என்ன ஏதுன்னு அவங்கள்ட்ட கேட்டுட்டு விசாரிச்சுட்டு கூட்டிகிட்டு போகிறேன்.
தயிர் சாதமாகவே மூட்டு விழுந்துக்கிட்டு.
ஓ அப்படியா? வேறு எதுவும் தக்காளி சாதம் அந்த மாதிரி அது வாங்கட்டா?
ஆ, அது இருந்தால் வாங்குங்க. ம்.
தக்காளி சாதம் வாங்கட்டா? ஏன்னா ரொட்டினா உங்களுக்கு வயிறு வலிக்கும், அதுக்கு தான் சொல்லுதேன்.
சரி சரி, ஒரு ஒரு தக்காளி சாதமாவது சாம்பார் சாதமாவது வாங்க.
சரி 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 சரி, நான் வாங்கிட்டு வரேன். இருக்கீங்களா?
இங்கே உட்காந்துருப்பேன்.
சரி உட்காந்துருங்க உட்காந்துருங்கண்ணா, நான் வரேன். சார் தக்காளி சாதம் இருக்கா?
என்னண்ணே?
தக்காளி சாதம் இருக்கா?
அது கொஞ்சம் டைம் ஆகும். பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆகும்.
பன்னெண்டரை மணி ஆகுமோ?
ஆ, இப்போ டிஃபன் டிஃபன் பொங்கல், பூரி, தோசைண்ணே.
பொங்கல் பூரி தோசை இருக்கு. ஐயா அவன் வந்துட்டு இப்போ தக்காளி சாதம் லேட் ஆகுமா, பொங்கல் பூரி தான் இருக்கான். நான் காசு தரேன், வாங்கிக்கிறீங்களா?
சரி, நான் மதியம் மதியம் வாங்கிக்கிறேன் அங்கே வாங்கி.
இல்லை நான் சொல்லிட்டு போட்டுமா?
ம் ம் சரி, இப்போ நீங்கள் நானே வாங்கிக்கிறேன்.
ஆ சொல்லிட்டு போனால் நீங்களே வாங்கிக்கிறீங்களா? நான் காசு தரேன், வச்சுக்கோங்க. இரநூறுவா இருக்குது.
சரிங்க.
சரிங்களா? நான் உங்களை பார்த்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க.
அதாவது அதுக்கு கால் வந்து திடீர்னு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கால் வந்து வீங்குது, ஓட்டை விழுந்துருது.
கால் என்னாச்சு? ஆ ஆ வீங்கி ஓட்ட விழுதோ?
ஆமாம், இந்த ஒரு புண்ணு தான் இருக்குது.
இந்த புண்ணு இருக்க. ஆ
ஆனால் கால் வீக்க வத்தாது.
சரி.
நடு ராத்திரில குளிர் ஜுரம் தூக்கி தூக்கி எறியும்.
ஆ
காலையில் பார்த்தா கால் குழஞ்சியா வீங்கி பூரா ஓட்டை விழுந்துடும். அப்புறம் இங்கே தான் வச்சு பார்க்குறேன், பார்த்துங்க ஆட்டிடுவேன்.
கவர்மெண்ட் இல்லையா?
ஆமாம், அது அந்த அம்மா தோல் டாக்டர் அம்மா நல்லா பார்க்குது.
சரி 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 சரி, நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் காமிக்கேன்.
அதனால் அவங்க ஆற்றிட்டாங்க. இப்போ இந்த ஒரு ம்
காமிச்சிட்டு உங்களை என்னன்னு பார்த்து ஆசிரமத்தில் சேர்த்து விட்ருதேன்.
ம் அது எதுக்கு ஆதார் கார்டு எதுவும் தேவைப்படுமா?
ஆதார் கார்டு வச்சுருக்கீங்களா?
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து என் மக செல்லில் ஏற்றி விடுவா.
சரி.
ம் என்கிட்ட இல்லை.
இல்லை ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களா?
அது செல்லு வாங்கி கொடுத்துருக்கு அந்த
சரி
பட்டன் செல்லு.
சொல்லு. ஆ
அது இப்போ கூட இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பேசி அந்த பிள்ளை, இளைய இளைய பிள்ளை மாப்பிள்ளை இதே நல்ல நான் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு
சரி சரி. ஆ எங்கே வேலை பார்க்காப்புல?
சேலத்தில்.
சேலத்தில் வேலை பார்க்காப்புலையோ? ட்ரஸ்ட்டில் சேர்த்து விடுதேன்.
சரி.
சரிங்களா? கவலைப்படாதீங்க நீங்கள்.
ஆ சரி
ஏன்னா இந்த வாரத்துக்குள்ளே நான் உங்களை சேர்த்து விட்றதேன்.
சரி.
சரிங்களா?
ம் சரி.
செலவுக்கு வச்சுக்கோங்க, ஏதாவது சாப்பிடுங்க.
ம் சரி, மத்தியானம் வாங்கிட்டு கிளம்பி போயிடுவேன்.
சரிங்களா? சரி சரி. நீங்கள் காலையில் இருந்தீங்கன்னா இங்கே தான் இருப்பீங்க.
ஆமாம், காலையில் ஒம்பதரை மணிக்கு தான் இங்கே வருவேன். வேணும்னா ஒரு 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 மணி வரையிலேருந்து ஒரு மூணு மணி, ரெண்டு மணிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் அங்கே த அங்கே அங்கே உட்காந்துருப்பேன்.
சரி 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 சரி,
அந்த ரொம்ப நின்றுக்கிட்டே இருக்கிறது கால் வீங்குது.
புரியுது புரியுது. வீங்குது ஏற்கனவே ரொம்ப இதாக இருக்குது. நான் இதை என்னன்னு உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன் ஐயா.
ம் சரிங்க.
சரிங்களா?
ம்
என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஆ சரி.
சரிங்களா? கஷ்டமாக இருக்குது நீங்கள் கஷ்டப்படுறது. சரிங்களா? நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்கய்யா.
போயிட்டு வரேனே.
ம் சரி.
போய் இருந்துக்கோங்க, சாப்பிடுங்க.
ம் சரிங்கய்யா.
நான் நாளைக்கு வாரேன். சரிங்களா? சரியா சரி, பார்த்துக்கோங்கண்ணா உடம்ப.
சரி.
நான் உங்களை என்னென்னு பார்த்து சேர்த்து விட்டுறேன்.
ஆ சரி.
சரியா? சரி போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி, போய் சீனிவாசன்.
உங்கள் பேர் ஐயா? சீனிவாசனா? சரி.
அவர் மாஸ்டரு என்ன ஆ கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க.
ஆமாம் சொன்னாப்புல, அதான் ட்ரெஸ்ஸில் தான் சேர்த்து விடுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
நல்ல வேலை நான் அவரை டெய்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி
எப்படி இது பண்ணேன்னு
அப்படியா? சொன்னாப்புல ஒரு ஆள் என்னைய கொண்டு வந்துங்கிட்ட தான் விடுவாப்புல வைப்பாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல.
ஆ நான் அதான் டெய்லி பார்த்து ஏதாவது கொஞ்சம் இது பண்ணுவேன். அவருக்கு ஏதாச்சும் கொஞ்சம் சேர்த்து விடுங்க.
இல்லை இல்லை, அதான் பார்த்து சேர்த்து விட்டுறேன். நான் சரி, நான் சோசியல் சர்வீஸ் பண்ணுவேன்.
ஆ சரி. எந்த இதில் நீங்கள் இருக்கீங்க ப்ரோ? ஆ சரி, சந்தோஷம். அவர் கொஞ்சம் பார்த்து இது பண்ணலாம். டெய்லி காலைல இங்கே தான் உட்காந்துருப்பாப்புல.
சரி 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 சரி.
எந்த ட்ரஸ்ட்டு எல்லாருக்கும் கொஞ்சம்?
அதான் நான் ட்ரஸ்ட்டு இருக்குல்ல, அங்கே கேட்கணும்.
சரி
இல்லாட்டினா நம்ம கிட்ட போகிற வழியில் ஒன்று இருக்குது தெரியுமா? அமர் சேவா சம்மர் முன்னால்.
நம்ம அமர் சேவாக்கு. ஆமாம் ஆமாம் இருக்குது.
ஆ அங்கே ஏதாவது ஒரு டெஸ்ட்டில் நான் பார்த்து தரேன்.
சரி, ஏழையார் கொஞ்சம் பார்த்து அவரை இது பண்ணி விட்ருங்க.
நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்னாச்சு என்ன இது, அதான் விசாரிச்சு சொன்னாப்புல.
அவன் அவர் நல்ல ச உழைச்ச ஆள் தான், நின்று போல்டான ஆள் தான், புரோட்டா மாஸ்டரு.
அதான். ஆ
ஆமாம், நான் அவரை பார்க்க எதுவும் இது பண்ண முடியல.
சரி,
நமக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும்னு தெரியல.
புரியுது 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 புரியுது.
ஒன்லி நம்ம அப்பப்போ வரும்போது நின்று பார்க்கும்போது அது பண்ணிக்கிறது.
சரி சரி சரி.
அவர் கொஞ்சம் ஏதாவது பார்த்து இது பண்ணுங்க.
அதான் கஷ்டப்படுதாப்புல, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
கால் வேறு வீங்கிருக்கு, ஆஸ்பத்திரியில் காமிச்சிட்டு உங்களுக்கு என்னன்னு பார்த்து நான் ரெடி பண்ணி தரேன்.
ம் சரி, ரைட்.
அதான் எங்கே இருப்பியா என்ன ஏதுன்னு கேட்டு.
இங்கே தான் இருப்பாப்புல. காலையில் வந்தீங்கன்னா இன்னும் இங்கே தான் ஒரு ஒம்பது இந்த வேற எங்கேயும் போவீங்களா?
சரி,
இல்லை, வேறு எங்கேயும் போகாம அதே ரெண்டு
பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருப்பாப்புல. பேர வேண்டாம், அவர் ஒரு வாரம் கொஞ்சம் அவர் அவர் எல்லாம் அரேஞ்ச் ஏற்பாடெல்லாம் பண்ணி இது
நான் எல்லாம்
அதை
பண்ணுறதுக்கு நீங்கள் கரெக்டாக
கேட்டுட்டு
வேணும்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
இருங்கண்ணே.
ஆதார் கார்டு ஆனால் ஃபோ ஃபோட்டோ மட்டும் தான் வரும்ண்ணே.
ஆமாம், போட்டால் தான் வரும்.
ஆ ஒரிஜினல் இல்லை.
ஒரிஜினல் இல்லை.
ம் ஆதார் கார்டு மட்டும் ஒரிஜினலில் ஃபோட்டோ அனுப்புவாங்க அப்படிங்காப்புல.
ஏன்னா அது அது இது ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புனாலும் இது மூலியமாக தான் அனுப்ப முடியும்.
ம் இது நினைக்க வேண்டாம், நான் இருக்கேன் சரிங்களா?
சரி
என்னால் முடிஞ்சது என்ன இது பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன் கண்டிப்பாக சரிங்களா?
சரி சரிங்க.
நான் இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். நான் புது பஸ் ஸ்டாண்டு உள்ளனா வருவேன், ஆனால் நான் உங்களை பார்த்தது இல்லை, அதான் கேட்குறேன்.
ம் சரி.
நான் பார்த்து கிளியர் பண்ணேன்.
சரிப்பா, சரி பார்ப்போம்.
சரி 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 ஐயா, பார்த்துக்கோங்கண்ணா உடம்ப.
ஆ சரி ஆ.
போயிட்டு வரேண்ணா.
ஆ சரிங்க. ம்.
பேசிட்டேன், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க.
நேற்று பேசிட்டேன் என்ன ஏதுன்னு சரிங்களா?
ம்.
நான் உங்களை நாளைக்கு வந்து பார்க்குறேன். நாளைக்கு வந்து பார்த்து என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தரேன்.
சரி சரி.
சாப்பிட்டீங்களா இப்போ?
இல்லை, நம்ம காலையில் அம்மா உணவகத்தில் சாப்பிட்ருவேன். நான் மதியம் தான் பார்க்கணும்.
சரி, உன் பொண்ணுகிட்ட நாளைக்கு பேசிடலாமா?
ஆ
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் வேணும்ட்டாங்க.
சரி.
நான் உங்களை கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்தாரேன் சரிங்களா?
ம். சரி.
இதை இன்னைக்கு சாப்பிட வச்சுக்கோங்க.
ம். இப்போ ஆதார் கார்டை வந்து செல்லில் ஏற்றி விட சொல்லட்டுமா?
நான்
உங்கள் செல்லில் நீங்கள் ஃபோட்டோவாக எடுத்துருங்க.
ஆ சரி, எப்படின்னா நான் ஆ சரி சரி.
ம்.
பொண்ணு அடித்தாங்கன்னா பேசிடுங்க.
சரி.
பேசிட்டாங்கன்னா நாளைக்கு என்னை சேர்த்து விட்ருவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க.
ம்.
நான் நாளைக்கு வந்து உங்களை பார்த்துட்டு உங்களை ரெடி பண்ணிவிட்டு நான் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் சரிங்களா?
ம். சரி சரி.
ஆனால் நீங்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு எப்படின்னா நீங்களாக குளிச்சுக்கிறணும், பல் விளக்கிடணும், சாப்பிடணும், வைக்கணும் எல்லாம்.
அதெல்லாம் அதெல்லாம் செய்வேன்.
அந்த வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மித்தபடி அவங்க சாப்பாடுலேருந்து எல்லாம் தந்துடுவாங்க.
சாப்பாடு வாங்க போகும்போது என்னை யாரும் கையை பிடிச்சி கூப்பிட்டு போவாங்களா?
இல்லை இல்லை ஆ அது பிரச்சனை இல்லை, கூப்பிட்டு போய்க்கிறோம்.
ம்.
என்ன அது சாப்பிட வைக்க மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் எல்லாமே சரிங்களா?
ம். சரி, அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கிடுவேன்.
ஆ சரி
குளிக்க கொள்ளலாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆ சரி ரைட்டு. சரி, நீ அதனால் கவலைப்பட வேண்டாம்.
ம்.
நான் உங்களை பார்த்து நான் சேர்த்து விட்றேன் சரிங்களா?
சரி
நேற்றே எல்லாம் பேசிட்டேன் சரிங்களா?
சரி.
சரி அப்போ போயிட்டு வரட்டுமா?
ம்.
மதிய சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரி சரி. ம்.
போயிட்டு வரேன்னா பார்த்துக்கோங்க உடம்ப.
இப்போ தான் அவர் வந்து கேட்டார் உங்களை.
சரி சரி. ஆ ஆ சரி.
இந்த நேற்று பேசினார்ல, அவர் தான் இப்போ தான் கேட்டார்.
ஆ
இப்போ தான் போகிறாரு.
சரி. ஆ ஆ சரி
அவர் வந்தாரான்னாரு. நான் ரெண்டு மூணு நாளில் சேர்த்து விட்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு.
சரி சரி சரி.
சரி அப்படின்ட்டு போயிட்டார்.
நான் உங்களுக்கு நாளைக்கே ரெடி பண்ணிவிட்டு திங்கக்கிழமை சேர்க்குற மாதிரி பார்த்துருவோம் சரிங்களா?
ஆ சரி சரிங்க. ஆ.
ஏன்னா அந்த காலை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காமிச்சிட்டு உங்களையும் கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
ம்.
நான் ரெடி பண்ணிவிட்டு கொண்டு போய் உங்களை சேர்த்து விடுறேன்.
வேறு ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது என்கிட்ட. ம் ம்.
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு எல்லாமே வாங்கி தரேன்.
சரி.
நீங்கள் அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ட்ரெஸ்ஸுலேருந்து உங்களை ஃபோட்டோவும் எடுக்கணும், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா?
ம். சரி.
கவலைப்பட வேண்டாம்.
ம்.
சரி, நீங்கள் சா நிற்காதீங்க, கால் வலிக்க போகுது. அங்கே போய் ஆ சரி உட்காந்துக்கோங்க.
உட்காருறேன்.
சாப்பாடு வேணால் போய் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க சரிங்களா?
வாங்க. சரி சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டுமா நான் அப்போ? சரியா சரி சரி.